தமிழகத்தில் நிலவும் தண்ணீர் பிரச்சினைக்கு நீர்வழிச்சாலை திட்டத்தை ஏற்படுத்துவதன் மூலம் நிரந்தர தீர்வு காண முடியும் என்று மத்திய நதிநீர் இணைப்புக் குழுவின் உறுப்பினர் ஏ.சி.காமராஜ் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
நதிநீர் இணைப்புடைய மத்திய அரசோட நதிநீர் இணைப்போட உயர்மட்ட குழு உறுப்பினர் திரு ஏ.சி.காமராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது குறித்து அவரோடையுமே பேசலாம். சார், நவீன நீர்வழிச்சாலை திட்டம்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து எந்த அளவில் தமிழகத்தில் செயல்படுத்த வாய்ப்பு இருக்குது? தண்ணீர் வந்து எந்த அளவுக்கு தமிழகத்தில் வீணாகி கொண்டிருக்கிறது?
தமிழகத்தில் தண்ணி இல்லைன்னு பலர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, ஏராளமான தண்ணி வந்து கடலுக்கு போய்கிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் 177 டீம்ஸுக்கு கடலுக்கு போகுதுன்னு தமிழ்நாட்டிலேருந்து போகுதுன்னு கணக்கு கொடுத்துருக்காங்க. அந்த தண்ணியை ஒரு பகுதி எடுத்தால் கூட நம்ம தண்ணி பிரச்சனைலாம் தீர்ந்து போகும். நம்ம கொடுத்த அந்த திட்டம் தான். அதுபோக இப்போ சமீபத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா காவேரியில் ஏகப்பட்ட தண்ணி 180 டீம்ஸுக்கு தண்ணி வந்து கடலுக்கு போயிடுச்சு. நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, எங்கேயும் தேக்கிறதுக்கு இடமே கிடையாது. தண்ணியை தேக்கிக்கிட்டு வேண்டிய இடத்துல வேண்டிய இடத்துல கொடுக்குறது தான் நம்ம நவீன நீர்வழிச்சாலை. அது தமிழ்நாட்டில் முழுக்க எல்லா ஆறுகளும் இணைக்குது. பாலாறு தாமிரபரணி எல்லா ஆறுகளும் இணைக்குது. 900 கிலோமீட்டர் தூரத்துக்கு போகுது. தண்ணியை தேக்கிடும். அந்த தண்ணியை தேக்கும்போது எவ்வளோ தண்ணி தேக்கும்னு சொன்னால், இன்றைக்கி மேட்டூரில் எவ்வளோ தண்ணி தேக்க முடியும், அவ்வளோ தண்ணி இந்த நீர்வழிச்சாலையில் நவீன நீர்வழிச்சாலையில் தேக்கிக்கிட முடியும். முடிஞ்சு படகு போக்குவரத்துக்கு ஒரு நடக்குது. இப்போ தண்ணியை தேக்கிடும். சர்பன்டைன் ரிசர்வாயர், நீண்டதொரு நீர்வழிச்சாலை, நீர்த்தேக்கம்னு சொல்லுவாங்க. இந்த நீர்த்தேக்கத்தில் நிறைய தண்ணியை தேக்கிட முடியும்.